Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பிரைன் வச்சு ஒரு சூப்பரான மசாலா தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மூளை வாங்கி வச்சுருக்கேங்க. இதை நல்லா நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூளை மேலே பார்த்தீங்கன்னா நரம்பு நரம்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு நம்ம லைட்டாக இப்படி பண்ணோம்னாலே அதெல்லாம் க்ளீன் ஆயிரும். லைட்டாக வெத வெதன்னு தண்ணியில் நீங்கள் அதை போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா சுத்தமாக வந்துடும். ஆனால் ரொம்ப ஹார்டாக பிடிச்சி இழுக்காதீங்க, சாஃப்டாக தான் இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் கிரேவி தான் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதில் 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் உப்பு சேர்த்து வதங்கும் போது வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிரும். இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் நல்லா பழுத்துருச்சு, இருந்தாலும் நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா தக்காளி குழைவாக வதக்கி எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மூளையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடணும். இது மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து தண்ணி நிறைய சேர்க்க தேவையில்ல, சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோன்னா போதும். நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். மூளை ரொம்ப நேரம் வேகணுன்றது இல்லை, சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆயிரும். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மூளை ஃப்ரை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மூளை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே இந்த மூளை வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போயிடும். அது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.